அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு இல்வாழ்க்கை ஐந்தாவது அதிகாரம் குறள் நாற்பத்தி நாலு. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். மீண்டும் சொல்கிறேன், பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அதாவது பகுத்து உண்ணும் பக்குவத்தை கை கொண்டால் நமக்கு பின்னே வரும் நம் வாரிசுகள் வாழ்வார்கள் என்பது பொருள். இப்போ இதன் பொருள் சொற்பொருளை பார்த்தோமானால், பழி அஞ்சி பழிச்சொல்லுக்கும் பாவத்துக்கும் பயந்து, பாத்தூன் உள்ளதை பிறருக்கு பகுத்து கொடுத்து உண்ணும் இயல்பை, உடைத்தாயின் உடையதானால், வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கை, வழி எஞ்சல் உணவை உறவோடு பகிர்ந்து கொள்வது, எஞ்சான்றும் ஒரு காலமும் அதாவது எல்லா காலத்திலும், இல் இல்லத்து வாழ்க்கையில். பொருள், பழிச்சொல்லுக்கும் பாவத்துக்கும் பயந்து உள்ள உணவை பிறராகிய உறவோடு பகுத்து கொடுத்து உண்ணும் இயல்பை உடையவனின் வாழ்க்கை ஒரு பொழுதும் அல்லது ஒரு காலமும் அழிவதில்லை என்பது வான்புகழ் வள்ளுவனின் வாக்கு ஆகும். ஒரு சிறிய கதை. ஆதிக்காலத்தில் மதுரையில் சிறிய பிரபுக்கள் ஆண்டு வந்துள்ளனர். நல்ல செல்வ செழிப்பு வளம் நிறைந்த ஊராக இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் குஞ்சம்மாள் என்னும் ஒரு நடன அழகி இருந்தாள். அவளது நடனத்தை காண பட்டி தொட்டி எங்கும் உள்ள சிற்றரசர்கள், பிரபுக்கள் என பல பேர்கள் பொன் பொருட்களோடு வந்து அவளுக்கு பரிசாக அளித்துள்ளனர். ஓட்டு வீட்டில் வாழ்ந்த அவள் பெரும் பொருட்செல்வத்தை சம்பாதித்ததினால் பங்களா போன்ற வசதியான வீட்டில் சகல வசதிகளோடு வாழ்ந்து வந்தாள். அவ்வப்போது பாவத் தொழிலை செய்கின்றதினால் பழிச்சொற்களுக்கு ஆளாகிவிட்டோமோ என்று அஞ்சினாள். ஏராளமான பொருட்களும் செல்வத்திற்கும் அதிபதியாகவும் இருந்தாள். திடீரென கொடிய நோய்கள் மனிதர்களை தாக்கி ஊரே வறுமைக்குள் தள்ளப்பட்டனர். பசியும் பஞ்சமும் தலை விரித்து ஆடியது. குஞ்சம்மாளோ பொதுமக்கள் மீது இரக்கம் கொண்டு தினந்தோறும் அவர்களுக்கு அண்டாக்களில் உணவு சமைத்து கொடுக்கச் செய்தாள். ஊரே பட்டினியில் கிடந்தது. இவளுக்கும் சொத்துக்கள் குறைய ஆரம்பித்தன. தன்னுடைய ஒவ்வொரு வீட்டையும் விற்று மக்களுக்கு உணவாக்கி தர்மம் செய்தாள். திடீரென அவளை நோய் தாக்கியது. வறுமையும் அவளை சூழ்ந்தது. வீடெல்லாம் விற்கப்பட்டதன் பேரில் நடு ரோட்டில் ஒரு கயிற்று கட்டிலில் குற்றுயிரும் குலை உயிருமாக கிடந்தாள். அவளிடம் யாரும் இரக்கம் காட்ட முடியவில்லை. பட்டினியில் நோயில் இறந்தே போனாள். தங்களுக்கு உணவிட்ட குஞ்சம்மாளை மக்கள் போற்றினர். அவளை தெய்வமாக போற்றி இன்றும் வணங்கி வருவதாக மதுரையில் வரலாறு பேசப்படுகிறது. குறளின்படி வாழ்க்கை அழிந்தாலும் அறச்செயலினால் மக்கள் மனதில் நீண்ட இடம்பெற்று விட்டாள், தெய்வமாக போற்றப்படுகிறாள் என்பதே இக்கதையின் இந்த குறளுக்கு பொருத்தமானதாக அமைகிறது என்போம். நன்றி. மு. Samudram ஆசிரியர்.